அரசு பேருந்தும் காரும் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் 4 பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவத்தில் கார் ஓட்டுநர் தவறால் அந்த கார் அப்பளம் போல் நொறுங்கி இருக்கிறது. காரில் பயணம் செய்த 4 பேரும் உயிரிழந்துள்ளனர். அதிகாலை 3 மணி அளவில் நடந்த சம்பவம் எவ்வாறு நடந்தது, யார் யார் இந்த விபத்தில் பலியாகினர் என்பது குறித்து பார்க்கலாம். திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பென்னாத்தூர் அடுத்த சோ காட்டுக்குளம், அதாவது சோமாசிப்பாடி அடுத்த காட்டுக்குளம் என்கின்ற கிராமத்தில் அந்த திருவண்ணாமலை திண்டிவனம் தேசிய நெடுஞ்சாலையில் பெங்களூரிலிருந்து திருவண்ணாமலை வழியாக புதுச்சேரியை நோக்கி சென்று கொண்டிருந்த அந்த புதுச்சேரி காரும் சென்னையிலிருந்து திருவண்ணாமலை நோக்கி வந்து கொண்டிருந்த தமிழ்நாடு அரசு விரைவு பேருந்தும் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்தில் 4 பேர் பரிதாபமாக துடிதுடித்து ரத்தம் சொட்டி சம்பவ இடத்திலேயே பலியாகியுள்ளனர். அதிகாலை நேரம், இந்த சம்பவம் நடந்த நேரம் அதிகாலை 3 மணி என்று கூறப்படுகிறது. இந்த சம்பவம் எப்படி நடைபெற்றது என்று சொன்னால், பெங்களூரிலிருந்து வியாபாரம் சம்பந்தமாக பெங்களூரில் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு, வியாபாரம் செய்வதற்கு பெங்களூர் சென்ற அந்த பாண்டிச்சேரியைச் சேர்ந்த 4 பேர் அந்த வியாபாரம் பணிகளை எல்லாம் முடித்துக் கொண்டு திருவண்ணாமலை வழியாக காரில் பாண்டிச்சேரி நோக்கி திருவண்ணாமலை தாண்டி சோமாசிப்பாடி தாண்டி அந்த கீழ்பென்னாத்தூருக்கு முன்பாக உள்ள அந்த சோ காட்டுக்குளம் பகுதியில் கார் சென்று கொண்டிருந்த போது அரசு பேருந்தானது சென்னையிலிருந்து திருவண்ணாமலை நோக்கி வந்து கொண்டிருந்தது. இந்த கார் ஓட்டுநர் இடதுபுறமாக செல்வதிலிருந்து விலகி வலதுபுறமாக அவர் தவறாக சென்றிருக்கிறார். அரசு பேருந்து ஓட்டுநர் அவர் சரியாக அந்த விபத்தினை தவிர்க்க வேண்டும். கார் தவறான பாதையில் வருவதை அவர் கணித்த அந்த நிலையில் அந்த பேருந்தை இடதுபுறமாக இயக்குவதற்கு முயற்சி செய்திருக்கிறார். இருந்தாலும் அந்த கார் ஓட்டுநர் நிலை தடுமாறி பேருந்தின் மீது அந்த காரானது சென்று மோதிய விபத்தில் 4 பேரும் சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி ரத்தம் சொட்ட சொட்ட அவர்கள் உயிர் அந்த இடத்திலேயே சம்பவ இடத்திலேயே பிரிந்திருக்கிறது. அவர்கள் குறிப்பாக அவருடைய பெயர்கள் எல்லாம் பெங்களூரை சேர்ந்தவர்கள், பாண்டிச்சேரியைச் சேர்ந்த, குறிப்பாக பெங்களூரிலிருந்து பாண்டிச்சேரி நோக்கி சென்று கொண்டிருந்தவர்கள். பாண்டிச்சேரியைச் சேர்ந்த சதீஷ்குமார், அவருக்கு வயது 47.
அதற்கடுத்தபடியாக சரோப், அவருக்கு வயதும் 47, சைலேஷ்குமார், ஸ்டாலின், இந்த 4 பேரும் 40 வயதுக்கு மேல் இருப்பவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் குடும்ப தலைவர்களாக இருப்பவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் எல்லோரும் குடும்ப தலைவர்களாக இருப்பதால் அவர்கள் 4 பேர் குடும்பத்திற்கும் இது மிகப்பெரிய ஒரு இழப்பாக நாம் கருத வேண்டியிருக்கிறது. எனவே இரவு நேரத்தில் அந்த கார் ஓட்டுநர் அவர் தூக்க கலக்கத்தில் ஒருவேளை அந்த வாகனத்தை இயக்கும் போது தூக்க கலக்கத்தில் வாகனத்தை வலது புறமாக ஒரு சிறிய ஒரு அசைவு ஏற்பட்டிருந்து வலதுபுறமாக அந்த கார் சென்றிருக்க கூடும். அதனால் அந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம். இல்லை அவர்கள் நிலை தடுமாறி, குறிப்பாக அந்த இடத்தில் கூறியவர்கள் என்னால் டயர் வெடித்து இந்த ஆக்சிடென்ட் என்ன என்பது ஏற்பட்டிருக்கலாம் என்று கருதியிருக்கிறார்கள். ஆனால் அப்படி டயர் எதுவும் வெடிக்கவில்லை. அந்த கார் ஓட்டுநருடைய அந்த தவறுதான், அந்த அசைவுதான், தூக்க கலக்கமோ இல்லை அவர்கள் ஒருவேளை போதையில் இருந்திருக்கலாம், இல்லை அவர்களுடைய அஜாகிரதையின் காரணமாக கார் ஓட்டுநருடைய தவறுதான் என்பது அந்த சம்பவத்தை நேரில் சென்று பார்த்தபோது நமக்கு தெளிவாக தெரிகிறது. அங்கு இருந்த அந்த சம்பவத்தை பார்த்த அந்த இடத்திற்கு அருகே இருந்த குடியிருப்பு வாசிகள் தெரிவித்தது என்ன என்றால், அங்கே ஒரு மிகப்பெரிய சத்தமானது அந்த அதிகாலை 3 மணி அளவில் எங்களுக்கு கேட்டது. நாங்கள் எல்லாம் அந்த எங்களுடைய மாடுகளுக்கு கால்நடைகளுக்கு அந்த வைக்கோல் மற்றும் புல் போடுவதற்கு அந்த வேளையில் வெளியே வந்த போது மிகப்பெரிய சத்தம் கேட்டது. அப்போது பார்த்தால் 4 பேரும் ரத்தம் சொட்ட சொட்ட அவர்கள் துடிதுடித்ததை பார்த்து எங்களுக்கு எல்லாம் உதறலை ஏற்பட்டு விட்டது. அதனால் நாங்கள் வீட்டுக்குள்ளே சென்று புகுந்து கொண்டோம், வீட்டுக்குள்ளே சென்று விட்டோம் பயத்தில் அச்சத்தில் என்று எல்லாம் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதன் மூலம் இந்த விபத்து என்பது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை அந்த குடும்பத்திற்கு ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த பகுதியில் அந்த விபத்தை பார்த்தவர்களுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது, உதறலை ஏற்படுத்தியிருக்கிறது என்று அவர்களே தெரிவித்திருக்கிறார்கள். இந்த சம்பவம் அதிகாலை வேளையில் ஏற்பட்டிருந்தாலும் இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த அந்த கீழ்பென்னாத்தூர் காவல் நிலைய போலீசார் விரைந்து வந்து அந்த 4 உடல்களையும் மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலமாக திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு எடுத்துச் சென்று அந்த பிரேத பரிசோதனைக்காக எடுத்துச் சென்று அந்த பிரேத பரிசோதனைக்காக எடுத்துச் சென்றுள்ளனர். மேலும் அரசு பேருந்தில் பயணித்த அந்த பயணிகளுக்கும் ஒரு சிறு சிறு காயங்களுடன் காயம் ஏற்பட்டவர்கள் எல்லாம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு அவர்கள் முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளனர். இதன் மூலம் இந்த விபத்தின் மூலம் நாம் என்ன தெரிந்து கொள்ள முடிகிறது என்று சொன்னால், கார் ஓட்டுநர் என்பவர் அவருடைய அஜாக்கிரதை இல்லை என்றால் அவர்கள் தூக்கம் அதிகமாக பெங்களூரில் இருந்து நீண்ட தூரம் அவர்கள் வாகனத்தை இயக்கியதன் காரணமாக அவருக்கு அயற்சி ஏற்பட்டிருக்கலாம். அந்த திருவண்ணாமலை தாண்டி வருகின்ற போது அவர்களுக்கு உடல் சோர்வு ஏற்பட்டிருக்கலாம், தூக்க கலக்கம் ஏற்பட்டிருக்கலாம். அதனால் நீண்ட தூரம் பயணத்தின் போது அந்த ஓட்டுநர்கள் சிறு சிறு ஓய்வினை கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள வேண்டும், அஜாக்கிரதையாக இருக்கக்கூடாது, முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு பாடத்தை இதன் மூலம் ஒவ்வொருவரும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த விபத்து நமக்கு கூறுகிறது. எனவே இந்த கார் ஓட்டுநர்கள் போதை இல்லாமலும் இருக்க வேண்டும். போதை உள்ளிட்ட அந்த போதை பழக்கத்தில் இருப்பவர்களா, அதனால் விபத்து ஏற்பட்டதா என்பது குறித்து எல்லாம் அதனுடைய அந்த உடல் பிரேத பரிசோதனைக்கு பிறகுதான், அந்த முடிவுகள் தெரிவிக்கப்பட்ட பிறகுதான் இது எந்த நாள் ஏற்பட்டது என்பது தெரிய வரும். ஆனால் இந்த விபத்து ஏற்பட்டதற்கு காரணம் கார் ஓட்டுநர் என்பது, கார் மட்டும்தான், பேருந்து ஓட்டுநர் இல்லை என்பது அங்கு தெளிவாக தெரிகிறது. அங்கே அந்த சம்பவ இடத்தை பார்ப்பதன் மூலமாக அனைவரும் நமக்கு தெளிவாக தெரிய வருகிறது. எனவே நாம் இரவு வேளைகளில் தூக்கம் வருகிறது என்று தெரிந்தால் நாம் ஓய்வு எடுத்துவிட்டு ஓய்வுக்கு பிறகே வாகனத்தை இயக்குவோம், விபத்துக்களை தவிர்ப்போம்.
என் பேர் ஸ்ரீதேவி. சோ காட்டுக்குளம். மணி 3 மணி அளவில் ஆக்சிடென்ட், பெரிய ஆக்சிடென்ட், பயங்கரமா இருந்தது. நாங்கள் வெளியே வந்து பார்த்தோம். அப்படியே எங்க பதறல ஒரு மாதிரியா ஆயிடுச்சு. அப்புறம் நாங்கள் அப்படியே பயந்து உள்ளே போயிட்டோங்க. 4 பேர் இறந்துட்டாங்க. அதை பார்த்து எங்களுக்கு பயமாயிடுச்சு. நாங்கள் வந்துட்டோம். ஆனால் எல்லார்கிட்டையும் சொன்னோம் நாங்கள்.